திக்கந்த வலவ்வ என்பது இலங்கையின் கம்பஹா மாவட்டத்தில் உள்ள வதுருகம பகுதியில் அமைந்துள்ள ஒரு பழமையான மாளிகை ஆகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதுகளில் கட்டப்பட்ட இந்த மாளிகை ஒரு பாறையின் மேல் தனிமையாக அமைந்துள்ளது. இது ஒரு தனியார் சொத்தாக இருப்பதால் அனுமதி இல்லாமல் உள்ளே செல்ல முடியாது. இந்த மாளிகையை சுற்றி பல மர்மக் கதைகள் மற்றும் பேய் கதைகள் பரவலாக பேசப்படுகின்றன. திக்கந்த வலவாவை சுற்றி பல பேய் கதைகள் உள்ளன. ஒரு பிரபலமான கதைப்படி அஞ்சலி என்ற இளம்பெண் எதிரி குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவரை காதலித்ததால் தன் பெற்றோரால் மாளிகையின் ஒரு அறையில் பூட்டி வைக்கப்பட்டாள். ஒரு மழைக்கால இரவில் தப்பிக்க முயன்ற போது ஒரு வெண்மையான உடை அணிந்த பேய் உருவம் அவளுக்கு தோன்றியது. அந்த இரவில் அவளும் அவளது காதலனும் காணாமல் போனார்கள். இன்றும் மழைக்கால இரவுகளில் மாளிகையின் உள்ளே அவளது அழுகை ஒலிகள் கேட்கப்படுகின்றன என்று கூறப்படுகிறது.